வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் வந்து கிடைக்கும். விட்டமின் சி எனும் உயிர் சத்து, கார்போஹைட்ரேட், கொழுப்பு சத்து, புரதம், vitamin A, vitamin E, vitamin K, calcium, இரும்பு சத்து போன்ற பலவிதமான நுண்ணூட்ட சத்துக்கள் வெண்டைக்காயில் இருக்கிறதால தான் வெண்டைக்காய் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. வெண்டைக்காய் வளவளப்பு தன்மை கொண்டிருக்கக்கூடிய ஒரு காய். பெக்டின் மற்றும் கோந்து தன்மை தான் இந்த வளவளப்பு தன்மைக்கு ஒரு முக்கிய காரணமாகவே இருக்கு. வளவளப்பு தன்மை இருக்கக்கூடிய இந்த வெண்டைக்காயில என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பத்தி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் வந்து வெண்டைக்காயை சாப்பிடலாம். நம்மள பல பேர்த்திட்டையும் போயிட்டு வெண்டைக்காயினுடைய ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் உடனே நம்ம என்ன சொல்லுவோம், வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மைதான். ஸோ அது போல் நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் நமக்கு உதவிகரமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்கள் தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே வெண்டைக்காய் வந்து சாப்பிட கொடுப்பதன் மூலமாக நினைவாற்றல் வந்து நல்லா அதிகரிக்கும். மூளையினுடைய அந்த செயல்படக்கூடிய திறனும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மூளை வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக தன்னுடைய வேலையை மிக சுலபமாக செய்யறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். அப்போது அந்த இப்போ பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற மறதி சார்ந்த வியாதிகள் வந்து முதியவர்கள் கொஞ்சம் விடுபடுவதற்கு ஓரளவு அவங்களுடைய மறதியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். எனவே எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கிறதுக்கு, நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். புற்றுநோய் நீங்கி போவதற்கு, புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு வெண்டைக்காய் நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்து நம்மளுடைய உடல்ல புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. புற்றுநோயை சரி பண்றதுக்கும் நமக்கு உதவிகரமாக இருக்கு. ஸோ இதுக்கு காரணம் வெண்டைக்காயில வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான புற்றுநோய் செல் பரவலை எதிர்த்து போராடுகிறது. இதனால தான் நமக்கு எந்த விதமான புற்றுநோயும் நம்மளுடைய உடல்ல வந்து இருக்காது. அந்த புற்றுநோய் செல் பரவல் நமக்கு வந்து பரவாமல் தடுக்கப்படும். வராமல் தடுக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த புற்றுநோய்களையும் நம்ம பார்க்கக்கூடிய அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே நம்ம வெண்டைக்காயும் சாப்பிட்டு இருக்கோம் நம்மளுடைய உணவுகள் அப்படின்னா அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் அது குணமும் படுத்திக் கொள்ளலாம். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை நம்ம வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். உடல் எடை வந்து அதிகரிப்பதற்கான முக்கிய காரணம் நம்ம அதிகமாக வந்து கண்ட கண்ட அதிகமான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உடலுக்கு ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை சாப்பிட்றதால தான் உடல் எடை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த உடல் பருமன் நமக்கு ஏற்படும். இப்போ நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அல்லது கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னாலும் எப்படியாவது வெண்டைக்காயை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்து நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த அதிகமாக சாப்பிடக்கூடிய அந்த பசி உணர்வை குறைக்கலாம். இதுக்கு காரணம் வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து தான். இந்த நார் சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு பசி வந்து கண்ட்ரோல் ஆகும். இதனாலவே அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு உங்களுடைய உடம்பு வந்து வெயிட் போகிறத நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். குறைவாக இந்த நீங்கள் வந்து சாப்பிடுவதன் மூலமாக உங்களுடைய உடலில் தேவையற்ற கொழுப்புகள் வந்து சேராமல் இப்போ வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலை தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள், அதே போல் கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சி சைடு எஃபெக்ட் எல்லாமே உங்களுடைய உடலையே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ரத்தத்தை அதிகரிக்கிறதுக்கு உங்களுடைய உணவுகளை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து ரத்தத்தில் கொலஸ்ட்ராலினுடைய அளவை சரியான விகிதத்தில், சரியான ஒரு பர்சன்டேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விகிதத்தில் வைத்துக் கொள்வதற்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் புதிய ரத்த செல்கள், அதாவது ரத்த சிகப்பணுக்கள், ரத்த வெள்ளையணுக்கள், ரத்த தட்டுக்கள் போன்ற அந்த ரத்த செல்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளட் செல்ஸ் எல்லாத்தையுமே உருவாக்குறதுக்கும் அது அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகையை குணப்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். இப்போ வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த சிகப்பு அணுக்களை அதிகரிக்கும். இந்த ரத்த சிகப்பு அணுக்கள் அதிகரிக்கும் போது ஹீமோகுளோபினுடைய அளவும் நம்மளுடைய ரத்தத்தில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதோடைய லெவல் கரெக்டாக இருக்கும்பொழுது நம்ம அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை மட்டும் கிடையாது, ரத்த செல்களால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதோ அந்த மாதிரி இது இன்ஃபெக்ஷன் ஆகிறதால ரத்த ரத்த புற்றுநோய் கூட நம்ம வந்து வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ அதுக்கு நம்ம வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கொள்வது அவசியம். ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய உடல் ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். இதயம் சார்ந்த நோய் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை கியூர் பண்ணிக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் திரவ இழப்பை தடுத்து இதய நோய்களை சரி பெயர் சரி செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்து உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். இதனால வாய்ப்புண், குடல் புண் போன்றவையெல்லாம் நமக்கு வந்து குணமாகும். நம்மளுடைய உடலில் இம்யூன் பவரை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதாவது நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். நம்மளுடைய இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் எதிர்த்து போராடி நலமோடு வாழலாம். குறிப்பாக நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பொட்டாசியம் சத்து கிடைக்க ஆரம்பிக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். சர்க்கரை நோய் தீர்க்கப்படுவதற்கு வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தோம்னா கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு கடுமையான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா கடுமையான உணவு டயட், அந்த ஃபுட்ஸை வந்து நம்ம டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ணி சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் சாப்பிடணும். அந்த உணவு முறைகள் அவங்க கட்டுக்கோப்பாக இருக்கும்போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுக்கோப்பாக இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ண முடியும்னா வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளில் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அவங்க சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு சீராக வைத்துக் கொள்வதற்கு அந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து குறைவால் எலும்புகளினுடைய அந்த அவங்களுக்கு அந்த எலும்புகள் வந்து வளர்ச்சி ரொம்ப ரொம்ப வந்து கம்மியாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா எலும்பு மெலிவு நோய் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ அது மாதிரி இல்லாமல் சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து கால்சியம் சத்தை வெண்டைக்காய் கொடுத்து சுகர் பேஷண்ட்ஸுக்கும் எலும்புகளை பலமாக வைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கு அவங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடு வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து அவங்க விடுபடுவதற்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். பார்வை திறனை அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். இப்போது பார்வை திறன் அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உதவிகரமாக இருக்கும். இது எல்லாமே வந்து நம்மளுடைய பார்வையை கூர்மையாக்குறதுக்கும் கண்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கும் அதை குணப்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுடைய கண் பார்வை மங்கலாக இருக்குது, மாலை கண் நோய், கண்களில் புரை வருவது போன்ற இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் அஃபெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸோட வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அந்த கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு குணப்படுத்தப்பட்டு கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் வராமலும் தடுக்கப்படும். குறிப்பாக உங்களுடைய கண் பார்வையெல்லாம் கூர்மையாக ஆரம்பிச்சிடும். சருமத்திற்கு நலம் சேர்க்கும் வெண்டைக்காய். சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை சரி செய்யறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். இதுக்கு காரணம் வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ என்னும் ஊட்டச்சத்தும் விட்டமின் சி என்னும் உயிர் சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் தான் காரணம். ஸோ இதுக்கு இதெல்லாமே என்ன பண்ண முடியும்னா பருக்கள் உங்களுடைய முகத்தில் வராமல் தடுத்து முகத்தை பராமரிக்கும். அதாவது உங்களுடைய முகத்தில் வந்து பார்த்தோம்னா எந்த விதமான முகப்பருக்களோ சுருக்கங்களோ எதுவும் இருக்காது. கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்கள், கண் கருவளையங்கள், இது மாதிரி எதுவுமே இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு உங்களுடைய உணவுகளை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா சருமத்தை பராமரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் வெண்டைக்காய் ஊற வைத்த நீர் கூட வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெண்டைக்காய் வந்து நம்ம நீரில் ஊற வச்சுட்டு அந்த வெண்டைக்காய் ஊற வைத்த நீரை குடிப்பதன் மூலமாக கடுமையான சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பலவிதமான பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து கியூர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நம்ம வெண்டைக்காய் வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சுவாச பிரச்சனை இருக்கிறவங்கலாம் வெண்டைக்காய் ஊற வைத்த தண்ணீர் குடிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் கியூர் ஆகிடும். ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை கூட இந்த நம்ம சாப்பிடக்கூடிய இந்த வெண்டைக்காய் நீர் வந்து நமக்கு சரி பண்ணிடும். இயல்பாகவே பார்த்தோம் அப்படின்னா நம்மள பல பேரும் காய்கறிகளை சாப்பிடக்கூடிய அந்த எண்ணிக்கை வந்து குறைவாயிடுச்சு. ஸோ அவங்க இப்போ காய்கறிகளை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இந்த கிரீன் வெஜிடபிள்ஸ், அதாவது பச்சை இலை காய்கறிகள், கீரைகள்லாம் எடுத்துக்கணும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய வெண்டைக்காயிலையும் வந்து இருக்குதான் செய்யுது. இப்போ வெண்டை நம்மள பல பேர்த்திட்டையும் போயிட்டு வெண்டைக்காயோட ஏதாவது ஒரு மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் உடனே நம்ம வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது உண்மைதான். நம்ம வந்து எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் பெற்று ஒரு ஃபாஸ்டனராக இருக்கிறதுக்கு வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் பெரும்பாலும் வந்து வளவளப்பு தன்மை இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பல பேர் குழம்புகள்லையோ அல்லது வந்து அதை பொரியலாக எடுத்துக்கொள்றதுக்கு பார்ப்பாங்க. முக்கிய காரணமே அது வளவளப்பு தன்மை இருக்குது அப்படின்றதால தான். ஸோ அந்த வளவளப்பு தன்மையும் உங்களுக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எனவே நீங்கள் தொடர்ந்து வந்து வெண்டைக்காய் சாப்பிட வேண்டும் என்பது ஒரு அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு தடவையாவது வெண்டைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பொரியலாகவோ அல்லது வந்து நீங்கள் வெண்டைக்காய் குழம்பாகவோ கூட எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.